السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். வழிகாட்டுதல்களில் மிகவும் அழகானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் ஆகும். செயல்களில் மிகவும் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உண்டாக்கப்படும் அனாச்சாரங்களாகும். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்திற்கு இழுத்துச் சென்றுவிடும் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை நினைவூட்டியவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கத்தில் நாம் துன்பங்களை சந்திக்கும் பொழுது எப்படியான முறையில் அதை கையாள வேண்டும் என்ற வழிமுறைகள் எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி நாம் அறிந்து கொண்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட வழிமுறைகளில் இஸ்லாமிய பெண்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நபித்தோழிய பெண்களாக இருந்தவர்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளின் பொழுது, துன்பங்களின் பொழுது எப்படியான வழிமுறைகளை கையாண்டார்கள் என்பதையும் அறிந்து கொண்டு வருகிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இவர்களெல்லாம் எப்படி அவர்களுடைய துன்ப நேரங்களில் அந்த சம்பவத்தை, அந்த சூழ்நிலையை கையாண்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டு விட்டோம். இப்பொழுது அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அவர்களுடைய காலத்திலேயும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த, அவர்களுக்கு பக்கபலமாக இருந்த அவர்களுடைய மகன் அப்துல்லா பின் ஜுபைர் என்பவர் ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளனால் கொல்லப்பட்டு விட்டார். அந்த சம்பவத்தின் பொழுது தன்னுடைய மகனை இழந்த அஸ்மா பின் அபிபக்கர் அவர்கள் எப்படி அதை எதிர்கொண்டார்கள், எந்த அளவிற்கு அவருடைய சிந்தனை இருந்தது என்பதை தான் அறிய இருக்கிறோம். அதற்கு முன்பாக இதற்கு முன்பு பார்த்த, இதற்கு முன்பு நாம் அறிந்து கொண்ட அந்த நபித்தோழிய பெண்மணிகள் தன்னுடைய மகன் இறந்த பொழுது அல்லது தன்னுடைய கணவர் இறந்த பொழுது மிக மன உறுதியோடு இருந்தார்கள் என்றால் என்ன காரணம்? அல்லாஹிற்குத்தான் நாம் சொந்தமானவர்கள், அவனிடமே திரும்பி செல்ல போகிறோம் என்ற இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தையுடைய அந்த கருத்தின் ஆழத்தை புரிந்து மனதில் பதிய வைத்து இதன் மூலம் மறுமையில் நமக்கு ஏதாவது நன்மை அல்லாஹ் தருவான், இந்த துன்பத்தை சகித்து கொண்டால் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வான் என்ற உறுதிதான் அவர்களுக்கு அந்த துன்ப நேரத்தில் தைரியமாக இருப்பதற்கு கை கொடுத்தது. அதே தைரியம்தான், அதே விஷயம்தான் அஸ்மா பின் அபிபக்கர் அவர்களுக்கும் மறுமை பற்றிய சிந்தனை தான் அவர்களுக்கு தைரியத்தை ஊட்டியது. எப்படி என்றால், குறைஷிகள் அந்த காலத்துல அப்துல்லா பின் ஜுபைர் அவர்களிடத்துல அவர்களை பற்றிய ஒரு மனப்பான்மையில் இருந்தாங்க. என்ன மனப்பான்மை? அப்துல்லா பின் ஜுபைர்னா யாருன்னா அஸ்மா பின் அபிபக்கர் அவர்களுடைய மகன். அவர்கள் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா சவ்வாமன், கவ்வாமன், அதிகமா நோன்பு வைக்கிறவராக, அதிகமாக தொழுகையில் ஈடுபடுபவராக இருந்தாங்க. அந்த அளவிற்கு அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மகன் அப்துல்லா என்பவரை நல்ல வணக்கசாலியான பிள்ளையாக வளர்த்தெடுத்தார்கள். இப்படி வளர்த்தெடுத்த நேரத்துல அவர் அந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் இருந்த பகுதியில ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்ற ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன் இருந்தான். அவன் இந்த அப்துல்லா பின் ஜுபைர் அவர்கள் எல்லா அநியாயங்களையும் தட்டி கேட்கிறார், நமக்கு எதிராக செயல்படுகிறார் என்ற காரணத்திற்காகத்தான் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை அந்த கொடுங்கோல் ஆட்சியாளன் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்பவன் அவன் கொலை செய்து மரத்திலே தலைகீழாக அவர்களுடைய ஜனாசாவை தொங்க வைத்து விட்டான். இப்படியான நேரத்துல அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த தலைகீழாக தொங்கப்பட்டிருக்கிற அப்துல்லா பின் ஜுபைர் அவர்களுடைய ஜனாசாவை எல்லா மக்களும் பார்த்து கடந்து செல்றாங்க. இந்த மாதிரி இவரு மன்னருக்கு எதிராக பேசினதுனால, அந்த கொடுங்கோலனுக்கு எதிராக குரல் கொடுத்ததுனால இவருக்கு இந்த நிலைமை அப்படின்னு மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்களும் அவர்களுடைய நிலையை பற்றி அறிந்து கொண்டு அவங்கள்ட்ட சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்க அபா ஹுபைப், அஸ்ஸலாமு அலைக்க அபா ஹுபைப், அஸ்ஸலாமு அலைக்க அபா ஹுபைப்.
அப்துல்லா பின் ஜுபைருக்கு மற்றொரு பேர் அபு ஹுபைப் அப்படிங்கிறதுனால அவருக்கு உன் மீது சாந்தி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அமா வல்லாஹி லக்கது குன்து அன்ஹாக்க அன்ஹாதா, இதை விட்டும் நான் உன்னை தடுப்பவனாக இருந்தேன் அப்படின்னு அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த அப்துல்லா பின் ஜுபைர் அவரை பார்த்து சொல்கிறார்கள். ஏன்னா இந்த மாதிரி அரசியல், இந்த கொடு ஆட்சியாளனுக்கு எதிராக பேசுறது, இதையெல்லாம் நீ செய்ய வேணாம், நம்ம ஒண்ணு நம்ம வேலை ஒன்றுன்னு இருப்போம் அப்படிதானே நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனா நீ அதை தாண்டி இதை செய்து விட்டாய், அதனால் இப்படி கொல்லப்பட்டு விட்டாய் என்று மக்களுக்கு அந்த விஷயத்தை தெரியப்படுத்துவதற்காக இந்த மாதிரி பேசுறாங்க. இப்படி பேசுறாங்கன்னா இறந்த அவர் காதால கேட்பாரு, அவருக்கு சொல்றது புரியும் அப்படிங்கிறதுக்காக அவர் பேசல. எதுக்காக பேசுறாங்கன்னா, இந்த மாதிரிலாம் நான் சொன்னேன், இவர் கேட்கல, இந்த மாதிரி கொல்லப்பட்டுட்டாரு, அதனால மற்றவங்களாம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க அப்படின்னு மற்ற மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஊட்டும் விதமாக அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மரத்தில் தலைக்கீழாக கொல்லப்பட்டு தொங்கவிடப்பட்டிருந்த அப்துல்லா பின் ஜுபைர் அவர்களிடத்துல சொல்றாங்க. அதை தாண்டி இதை 3 தடவை சொல்றாங்க. லக்கது குன்து அன்ஹா கன்ஹாதா, நான் உன்னை இதை விட்டு தடுத்திருந்தேன், இந்த மாதிரி அரசியல் பிரச்சனைனா வேணான்னு தடுத்திருந்தேன், இருந்தாலும் நீ போயிட்டியே அப்படின்னு 3 தடவை சொல்லிட்டு அடுத்ததாகவும் சொல்றாங்க, இன் குன்து அலி மா அலிம்து சவ்வாமன் கவ்வாமன் வசூல் ரஹீம், உன்ன மாதிரி நல்ல அதிகமாக நோன்பு வைக்கிற, அதிகமாக தொழுகை நிலைநாட்டுகிற, உறவுகளை பேணி வாழ்கிற ஒரு மனிதனா பார்த்ததே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு மனிதனா நான் இருந்த, ஆனா இப்பொழுது உன்னுடைய நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் புலம்புறாங்க. இந்த மாதிரி அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு பேச மக்கள் எல்லாம் கேட்டுக்கொள்கிறார்கள். நம்மளும் மற்ற நேரத்துல ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்படின்னு மக்கள் புரிந்து கொள்வதற்காக தான் அப்துல்லா பின் உமர் அவர்கள், இப்னு உமர் அவர்கள் பேசிட்டு போயிட்டாங்க. இப்படி தலைக்கீழாக தொங்கவிடப்பட்டிருந்த அஸ்மாவுடைய மகனிடத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த மாதிரி பேசிய செய்தி அந்த கொலை செய்த அந்த ஆட்சியாளனுக்கு செய்து போகுது. போனதோட அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த ஆட்சியாளர் என்ன செய்யறாருன்னா, அவர்களை தலைக்கீழாக தொங்கவிடப்பட்டிருந்த அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை அந்த மரத்திலிருந்து எடுத்து அன்சல அன் ஜிதிஇஹி ஃபஅல்கா ஃபி குபூரில் யஹூதி, யூதர்களுடைய கபர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஜனாசாவை அவர்கள் அடக்கம் செய்து விட்டார்கள்.
சும்மா அரிசல இலா உம்மிஹி அஸ்மாயி பின்தி அபிபக்கர். இந்த மாதிரி அவங்க செஞ்சதுக்கு பிறகு அஸ்மா பின் அபிபக்கர், அதாவது யாரை கொண்டு யார அந்த மரத்துல தலைக்கீழா தொங்க விட்டு பிறகு யார யூதர்களுடைய ஜனாசாக்கள் இருக்கிற அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற கபர்கள்ல அடக்கம் செய்தார்களோ அந்த இப்னு ஜுபைர், அப்துல்லா பின் ஜுபைருடைய தாயாராக இருக்கிற அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து வாருங்கள் அப்படின்னு அரசனா இருக்கிறவன் கட்டளையிடுறான். அப்படி கட்டளையிடும் பொழுது ஃபஅபத் அன் தஅத்தியஹு, அந்த அஸ்மா பின் அபிபக்கர் அவர்கள் ஒரு பெரிய ஆட்சியாளனா இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பயப்படாம அவன் ஒரு விஷயத்துக்கு ஒரு அழைப்பை விடுகிறான் என்றால் அதுக்கெல்லாம் நான் வர முடியாது. ஏதோ ஒரு விஷயம் சொல்ல, ஒரு அரசனா இருப்பவர்கள் எதற்கு அழைப்பார்கள் என்றால் ஏதோ அரசாங்க ரீதியிலே அரசராக இருந்து சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்வதற்காக அழைக்கிறாங்க. அதுவும் ஆள் அனுப்பி அழைக்கிறான். அந்த நேரத்துல அஸ்மா பின் அபிபக்கர் அவர்கள் ரொம்ப தைரியத்தோட தன்னுடைய மகனை கொன்ற அந்த கொலைக்கார பாவியுடைய அழைப்புக்கு நான் செவி சாய்க்க மாட்டேன் அப்படின்னு தைரியமா சொல்றாங்க. ஃபஆத அலைஹ ரசூல, ஒரு தடவை போய் கூப்பிட்டாங்க, அவங்கள வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு தடவை ஹஜ்ஜாஜ் அனுப்பி விடுறான். திரும்ப அவங்கள எப்படி அனுப்பிடுறான் அப்படின்னா, தூதரை எப்படி அனுப்பிடுறான் அப்படின்னா, ல தஅத்தி எண்ணி அவள் அபாசன்ன இலைக்க ம யஸ்ஹபுக பி குரூனிகி, உன்னுடைய சடையை பிடித்து இழுத்து வரக்கூடிய ஆள் அனுப்பவா அல்லது நீயே வரியா அப்படின்னு ஹஜ்ஜாஜ் ஒரு மிரட்டலோட திரும்ப ரெண்டாவது தடவை ஆளை அனுப்புகிறான். என்ன கேள்வினா, நீ அரசர் கூப்பிட்டா உடனே வந்து என்ன செய்தின்னு வந்து கேட்கணும், நீங்க கேட்கல, அதனால நீங்களே வரீங்களா அல்லது உங்களுடைய முடியை சடையை பிடித்து இழுத்து வரக்கூடிய ஒரு ஆளை அனுப்புவா அப்படின்னு ரொம்ப கடுமையான முறையில அந்த அரசன் தன்னுடைய தூதுவர் மூலமாக மிரட்டலை விடுக்கிறான். இந்த மாதிரி நேரத்துல ஏற்கனவே அவன் கவலையில மிகப்பெரிய ஒரு துக்கத்துல இருப்பான். என்ன, மகன் இறந்து விட்டார், இப்னு ஜுபைரை இந்த ஆளு கொண்டுட்டாங்கிறதுல அவ்வளவு ஆதங்கத்துல இருக்கிறாங்க. துக்கமும் துயரமும் கவலையும் இருப்பதோடு சேர்த்து என் மகனை கொன்ற பாவி அவன் என்ற கோபமும் ஒரு உச்சக்கட்டத்துல இருக்குது. அந்த மாதிரியான நேரத்துல ஏற்கனவே அவன் மேல உள்ள கோபத்தில் துவண்டுதான் எந்த ஒரு பெண்ணாக இருக்க முடியும்.
அந்த மாதிரிதான் அவங்களும் இருந்தாங்க. அவ்வளவு கஷ்டத்துல மன நெருக்கடியில இருந்தார்கள். இன்னும் நெருக்கடியை அதிகப்படுத்துற மாதிரி அவர்களுக்கு மிரட்டல் விடக்கூடிய விஷயத்தையும் அந்த மன்னர் செய்தான். அந்த நேரத்துல கூட அவ்வளவு விதமான மன கஷ்டங்கள் நெருக்கடி இருந்தாலும் கூட ரொம்ப தைரியத்தோட ரெண்டாவது தடவை இந்த மிரட்டலோடு கூடிய அழைப்பு வந்த பொழுது அஸ்மா பின் அபிபக்கர் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், வல்லாஹி லா ஆத்திக ஹத்தா தபாச இலைய மை யஸ்ஹபுனி பிகுருனி. என் சடையை இழுத்துட்டு போற மாதிரி ஒரு ஆள் நீங்க அனுப்புவீங்களா? மிரட்டுறியா? முடிஞ்சா என்னுடைய சடையை பிடித்து கொண்டே இழுத்து போகிற ஒரு ஆளை அனுப்பு பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெண்ணாக இருந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளனுக்கு எதிராக தன்னந்தனியாக அவர்கள் இப்படியான தைரியமான வார்த்தையை பேசுறாங்க. இவ்வளவு தைரியமா இருந்ததற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பின்னாடி வரக்கூடிய ஒரு சம்பவம், இதை தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வும் நமக்கு விளக்குது. அப்ப இவ்வளவு தைரியமாக முடிஞ்சா நீ செய் அப்படிங்கிற அளவிற்கு அந்த ஆட்சியாளனுக்கே திரும்பி சவால் விடக்கூடிய அளவிற்கு அஸ்மா பின் அபிபக்கரின் அவர்கள் இருந்தாங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குது? முதல் தடவை ஹஜ்ஜாஜுங்கிற கொடுங்கோல் ஆட்சியாளன் கூட்டிட்டு வர சொல்லி அழைப்பு விடுத்தான், வரல. ரெண்டாவது தடவை மிரட்டியும் பார்த்தான், அதற்கும் சடையில திரும்ப இவங்க மிரட்டி விட்டாங்க. இப்ப அடுத்ததான் என்ன நடக்குதுன்னா, அந்த ஆட்சியாளர் மூணாவது தடவை ஆளை அனுப்பி அழைக்காமல் அவனே வரான். அவனே வந்து ஃபஅகத நஅலைஹி, தன்னுடைய காலணிகளை கழற்றிவிட்டு சும்மன் தலக்க எவ்வது ஹத்தா தகல அலைஹா, அஸ்மா பின் அபிபக்கர் அவர்களிடத்துல வருகிறான். அவங்க வீட்டுக்கு வந்து என்ன கேட்கிறான்? ஏற்கனவே அவன் இரண்டு விதமாக அவர்களுடைய மனதை நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறான். முதல் முக்கியமாக மிகப்பெரிய நெருக்கடிக்கு எப்படி உள்ளாக்குனான்னா, அவர்களுடைய மகனை கொலை கொன்று இந்த மாதிரி நெருக்கடிக்கு உள்ளாக்குனான். ரெண்டாவது, ஏற்கனவே துக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட மிரட்டல் தோணியில கடுமையாக பேசி துக்கத்தை உண்டாக்கினான். மூன்றாவதாக அவனே நேர்ல வரும் பொழுது எப்படி பேசுறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கைஃப ரஐத்தினி சனஅது பி அதுவில்லா, நான் உன்னுடைய மகன், உன் மகன் உயிரோடு இருந்தான்ல, அவனை நான் என்ன ஆக்கிட்டேன்னு பாத்தியா? அவன் நிலைமை என்னன்னு பாத்தீங்களா? எப்படி செத்து கிடக்குறான் பாத்தியா அப்படின்னு மகனை இழந்து பரிதவித்து கொண்டிருக்கிற ஒரு தாயிடத்துல சொல்றான்.
இந்த உலகத்துல தாய்க்கும் பிள்ளைக்கும் உள்ள பாசம் தான் மிகவும் உச்சகட்ட பாசம் என்பதை யாரும் மறுத்துட முடியாது. அப்படிப்பட்ட தாயிடத்துல ஒரு மகனை அநியாயமான முறையில அக்கிரமமான முறையில இழந்து இருக்கிற அந்த தாயிடத்துல ஏற்கனவே பல நெருக்கடிக்கு உள்ளாக்கிவிட்டு கடைசியாக உன் மகன் இப்படி செத்து கிடக்குறானே அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப மனதை நொறுக்கக்கூடிய அளவிற்கான ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். அவனுடைய வார்த்தைகள், அவனுடைய செயல்பாடுகள், இப்படியான மூன்று விதமான அவனுடைய வார்த்தை மற்றும் செயல்பாடுகள் எல்லாமே ஒரு பெண்ணுக்கு ஒரே நேரத்துல வரும் பொழுது யாருமே எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் சற்று துவண்டுதான் விட வேண்டும். அப்படியான நிலைதான் எந்த பெண்ணா இருந்தாலும் ஏற்பட்டிருக்கும். அப்படி அவன் கேட்கும் பொழுது உன் மகன் இப்படி செத்து கிடக்குறானே அப்படின்னு அவரு அந்த ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவன் ஒரு ஆணவத்தோடு சொல்லும் பொழுது அப்பொழுதும் அஸ்மா பின்த் அபூபக்கர் அவர்கள் கலங்கவில்லை. கலங்காம என்ன சொன்னாங்கன்னா, ரஐத்துக்க அஃசத்த அலைஹி துன்யாஹு. நான் என்ன நினைக்கிறேன்னா, அஸ்மா அவர்கள் சொல்கிறார்கள், நான் என்ன நினைக்கிறேன்னா, நீ அவனுடைய இந்த உலக வாழ்க்கையை பாழாக்கி விட்டாய், இந்த உலகத்துல அவனை வாழ விடாம ஆக்கிட்ட, என் மகனை இந்த உலகத்தில் நீ உயிரோட விடல, ஆனா அவன் இந்த உலகத்துல வாழல, ஆனா அஃசத அலைக்க ஆகிரத்தக்க, நீ அவனை கொன்றதன் மூலமாக அவன் உன்னுடைய மறுமையையே வீணாக்கி விட்டான், பாழாக்கி விட்டான். அவன் இந்த உலகத்துல தாம்ப வாழல, மறுமையில நல்லா இருப்பான், மறுமையில சொகுசா இருப்பான், மறுமையில் சுவர்க்கத்தில் அவன் பிரவேசிப்பான், அப்படியான நிலை அவனுக்கு கிடைக்கும். ஆனா நீ யாரு? நீ காஃபிர். நீ இந்த உலகத்துடைய வாழ்க்கையை என்னுடைய மகனிடமிருந்து பிடுங்கியிருக்கலாம், பறித்திருக்கலாம், ஆனால் நீ மறுமையில ஒட்டுமொத்தமா ஒரு நஷ்டத்தை சந்திப்பாய் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு விதமான மன நெருக்கடியிலையுமே மிகப்பெரிய துக்கங்களை அனுபவித்திருக்கும் பொழுது கூட இந்த வார்த்தையை ஒரு பெண்ணால் சொல்ல முடிகிறது என்றால் என்ன காரணம்? மறுமையின் மீது உள்ள ஒரு அபரிமிதமான ஒரு நம்பிக்கை அவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. என்னதான் இருந்தாலும் இந்த கொன்னுட்ட, என் மகனை கொன்னுட்ட அவ்வளவுதானே, இந்த உலகத்துலதானே அவன் இறந்துட்டான், இந்த உலகம் என்பது எப்படி அவன் மௌத்தா தானே போக போறான், நீ கொல்லணும்னாலும் அவன் உயிரோட இருந்துட்டு போக போறானா, எப்படியும் அவனுக்கு மரணம் வரதானே போகுது, இப்படி மரணம் வந்துருச்சு, உன் மூலமா மரணம் வந்துருச்சு, பிறகு மறுமையில் அவன் நல்லா இருப்பான் அப்படிங்கிற ஒரு ஆறுதலான ஒரு மனநிலையை அவர்களுக்கு அவர்களே ஏற்படுத்திக் கொள்வதற்கு மறுமை பற்றிய உறுதியான ஒரு ஆழமான நம்பிக்கை இருந்தது. அதனாலதான் அல்லாஹ் மறுமையை நம்பக்கூடிய மக்களை பற்றி பேசும் பொழுது யூகினூன் வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன், மறுமையை இறை நம்பிக்கையாளர்கள் உறுதியாக நம்ப வேண்டும். ஈமான் கொள்வது என்பது உறுதியானதாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலேயே சொல்லி காட்டுகிறான். இப்படி உறுதியான நம்பிக்கையாக அவர்கள் இருந்ததால அவ்வளவு விதமான மனசை காயப்படுத்தக்கூடிய, மிகப்பெரிய அளவிற்கு மனதிற்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய விதத்தில் பேச்சுக்களும் செயல்பாடுகளும் இருந்தாலும் அவர்கள் மறுமை பற்றிய நம்பிக்கையில் உறுதியானவர்களாக இருந்ததால் அவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் மிக சர்வ சாதாரணமாக அவர்களால் கையாள முடிந்தது. இதே மாதிரிதான் உம்மு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சம்பவமும் இதே மாதிரி. உம்மு ஹாரிசா ரலியல்லாஹு அவர்களுடைய மகன் ஒரு போர்க்களத்துல மரணித்து விட்டார்கள். அவர் பேரு ஹாரிசா. அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அந்த பெண்மணி வந்து கேட்கிறாங்க. தன்னுடைய மகனை போர்க்களத்துக்கு அனுப்பி அந்த போர்க்களத்துல அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யும் பொழுது அந்த மகன் இறந்து விட்டாரே, அது பற்றி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சொல்றாங்க, கேட்கிறாங்க. அலா துஹத்திசுனி அன் ஹாரிசத்த, என் மகன் ஹாரிசாவை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? கான குத்தில யௌம பத்ரின், பத்ரு போர்ல என் மகன் கொல்லப்பட்டுட்டான், அவனை பத்தி என்ன சொல்றீங்க? அசாபஹு சஹ்முன் குரபுன், அவனுக்கு எதிரிகளிடமிருந்து உள்ள ஒரு அம்பு அவனை தாக்கி அவன் இறந்துட்டான், அவனுடைய நிலை என்ன அப்படின்னு ஒரு தாயா இருந்து கேட்கிறாங்க. கேட்டுட்டு இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இன்கான ஃபில் ஜன்னா, என் மகன் சுவர்க்கத்துல இருக்கிறான் அப்படின்னு இருந்துட்டா சபர்த்து, நான் பொறுமையா இருந்துடுறேன். இன்கான கைரதாலிக்க, இது இல்லாம அவன் சொர்க்கத்துல இல்ல வேற ஏதோ ஒரு நிலை அப்படின்னு இருந்தா இஜ்தஹத்து அலைஹி ஃபில் புக்காயி, நான் அழுகையிலேயே என்னுடைய நாட்களை கழித்து விடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவனுடைய வார்த்தை எதை காட்டுது? மகனை இறந்து துக்கம் இருக்குது, கவலை இருக்குது, போர்க்களத்துல அனுப்பி மகன் இறந்து விட்டார் அப்படிங்கிற நிலை இருந்தாலும் மகன் இறந்து விட்டால் எல்லாருக்குமே துக்கம் வரும். ஆனா உம்மு ஹாரிஸ் சொல்றாங்க, என் மகன் இறந்து விட்டான், அவன் சுவனத்தில் இருந்தால் நான் பொறுமையை கடைபிடித்து அதன் மூலமாக திருப்தி கொள்வேன். சொர்க்கத்துல தானே இருக்கிறான், அப்ப நானும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் சுவனத்திற்கு சென்று அவனை சந்திக்க போறேன் அப்படிங்கிற விதத்தில் நான் பொறுமையை கடைபிடிப்பேன். அது இல்லாம வேற ஏதாவது நிலை அவனுக்கு இருந்தாதான் நான் ரொம்ப அழுகையில ஈடுபடுவேன். அப்ப அவன் சொர்க்கத்துல இருந்தான்னா அழுக கூட மாட்டேன்னு சொல்றாங்க. மகன் இறந்ததற்கு அவனுக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம்னா அழுகை கூட வராதுன்னு சொல்றாங்கன்னா, மறுமை தான் எப்படி நிரந்தரம். இந்த உலகங்கிறது எப்போ நானும் மௌத்தா போக போறேன், என் மகனும் மௌத்தா போக போறான், அவன் முன்னாடியே மௌத்தா போயிட்டான் அப்படிங்கிற மனநிலை இருக்குதுல்ல. இந்த மனநிலை இந்த உம்மு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு உறுதியா இருந்ததுனாலதான் அவ்வளவு உறுதியாக சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என் மகன் சொர்க்கத்துல இருக்கானா இல்ல வேற எங்கேயோ இருக்கிறானா, பத்ரு போர்ல கொல்லப்பட்டிருக்கிறானா, அவனுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பதில் சொல்றார்கள் என்றால், யா உம்ம ஹாரிசத்த, உம்மு ஹாரிசாவே, இன்னஹா ஜினானுன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் பல தோட்டங்கள் இருக்கிறது. வ இன் அப்னக, சொர்க்கத்தில் பல படித்தரங்கள் இருக்கிறது. இன் அப்னக அசாபல் ஃபிர்தௌசல் அலா, உயர்ந்த சொர்க்கமான உள்ளத்திலேயே மிக உச்சகட்டமான இன்பங்கள் உடைய சொர்க்கமான ஃபிர்தௌஸ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் உன்னுடைய மகன் இருக்கிறான் அப்படிங்கிற நற்செய்தியை சொல்கிறார்கள். அப்ப அவர்களுடைய மனநிலையும் எப்படி இருந்திருக்கிறது என்று கவனிக்கணும். ஒரு பெண்ணா இருக்கிறாங்க, தன்னுடைய மகனுடைய இறப்பை உள்ளத்தால் உணரக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அவர்கள் என் மகன் போர்க்களத்துல கொல்லப்பட்டது மூலமாக சொர்க்கத்துக்கு போனா எனக்கு அழுகையெல்லாம் கிடையாது, கவலையே கிடையாது. இந்த உலகத்துல அவன் இல்லாதனால பல கஷ்டங்களை அனுபவிக்கலாம், அவன் இல்லாதனால ஒரு உறுதுணை பக்கபலம் இல்லைன்னு இருக்கலாம். ஆனால் மறுமையில் அவன் சுவனத்தில் இருக்கிறான் என்றால் அதுவே எனக்கு போதுமானதாக இருக்கும், அதற்காக நான் அழமாட்டேன் என்றார்கள். அதே போலவே அல்லாஹ் அவர்களுடைய மகனுக்கு உயர்ந்த சொர்க்கமான ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கொடுத்து விட்டான். இப்படியான மனநிலை நமக்கும் வர வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்லி இருக்கிற மறுமை நம்பிக்கையை உறுதியான முறையில் நாம் நம்பினால், நாமும் அந்த மறுமை நம்பிக்கையில் எந்தவித சந்தேகமும் ஒரு தளர்வும் இல்லாமல் மிக தைரியத்தோடு நாம் அந்த மறுமையை நம்பினால் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான காரியங்களையும் மிக உறுதியோடு செயல்படுத்த முடியும். ஒரு துன்பம் வரும் பொழுதும் மிக இலகுவாக சர்வ சாதாரணமாக அதை எதிர்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட மன உறுதியான நபர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.